ஹலோ குழந்தைகளா, ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் முதல் இயலோட திருக்குறளோட மதிப்பீட்டு விடைகளை பார்ப்போமா? ஆன்ற பொருள் தருக. உயர்ந்த. பெருஞ்செல்வம் பிரித்தெழுதுக. பெருமை கூட்டல் செல்வம். பண்புடைமை பிரித்தெழுதுக. பண்பு பிளஸ் உடைமை. அது பிளஸ் இன்றேல் சேர்த்தெழுதுக. அது வென்றேல். நேர்மை பொருள் தருக. நயன். அடுத்த பகுதி பாருங்க. பிரித்து எழுதுக. இவ்விரண்டும் இ பிளஸ் இரண்டும். மக்கட்பண்பு மக்கள் கூட்டல் பண்பு. அடுத்த பகுதி உயிரெழுத்துக்கள்ல தொடங்கக்கூடிய சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்ற ஆன்றது உயிரெழுத்து. உலகு ஊன்றது உயிரெழுத்து. இன்றேல் ஈன்றது உயிரெழுத்து. அறம் ஆன்றது உயிரெழுத்து. இல்லா ஈன்றது உயிரெழுத்து. இழான் ஈன்றது உயிரெழுத்து. இவ்விரண்டும் ஈன்றது உயிரெழுத்து. அடுத்த பகுதி பாருங்க. இரண்டாம் எழுத்து ஒன்றி வர மாதிரி சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தா அதனுடைய பெயர் எதுகை. பண்புடையார் மண்புக்கு இன்னும் இன்னும் ஒன்றி வந்திருக்கு. நயனொடு பயனுடையார் ய ய ஒன்றி வந்திருக்கு. அறம் மரம் ர ர ஒன்றி வந்திருக்கு. அடுத்து மயில முடியக்கூடிய சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. செம்மை மயில முடிந்திருக்கா? பன்மை மயில முடிந்திருக்கா? தன்மை மயில முடிந்திருக்கா? நேர்மை மயில முடிந்திருக்கு. அடுத்த பகுதி பாருங்க. வினாக்களுக்கு விடையளிக்க. பண்புடையவராக வாழ்வதற்குரிய நல்ல செயல்கள் யாவை? நல்ல செயல்கள் என்ன? அன்புடையவராக இருத்தல், உயர்ந்த குடியில் பிறத்தல். அடுத்த வினா என்ன? மரம் போன்றவர் என திருக்குறள் யாரை குறிப்பிடுகிறது? யாரை குறிப்பிடுகிறது? மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் மரம் போன்றவர் ஆவார். மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவங்கள தான் மரம் போன்றவர் சொல்லுது. அடுத்த வினா பாருங்க. பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் எவ்வாறு பயனில்லாது போகும்? எப்படி பயனில்லாம போகும்? தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்று பயனில்லாமல் போகும். அதாவது ஒரு பாத்திரம் தூய்மையா சுத்தமா இல்லைன்னா அதுல ஊத்துன பால் வந்து எப்படி கெட்டு போயிடுமோ அந்த மாதிரி பண்பில்லாதவங்க கிட்ட இருக்க செல்வம், அதாவது அவங்க கிட்ட இருக்க பணம் காசு வந்து பயனில்லாமல் போகும் கொடுத்துருக்காங்க. அடுத்த பகுதியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.